ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு 2.44. ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் பெருக்கல் பலன் 343 மற்றும் அவற்றின் கூடுதல் 91/3 எனில் அந்த மூன்று உறுப்புகளை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ கூட்டுத்தொடர் வரிசையிலையும் இதே மாதிரி ஒன்று பார்த்தோம். அதாவது அடுத்தடுத்த மூன்று உறுப்பு, அடுத்தடுத்த நான்கு உறுப்புனா அதோட பொது வடிவத்தை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னு. அதே மாதிரி இங்கே பெருக்குத்தொடர் வரிசைக்கும் அடுத்தடுத்த மூன்று உறுப்போ அல்லது அடுத்தடுத்த நான்கு உறுப்போ கேட்டால் அதை எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பொது வடிவம் இருக்குது. அதை பார்த்துருவோமா? இதுதான் உங்கள் புக்கில் பேஜ் நம்பர் 71 இருக்குது. சரிங்களா? ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் தொடர்ச்சியான மூன்று உறுப்புகளின் பெருக்கல் பலன் கொடுக்கப்பட்டால் அந்த மூன்று உறுப்புகளை நாம் A by R, A, AR என எடுத்துக்கொள்ளலாம். இது ஃபஸ்ட்டு, அதாவது மூன்று உறுப்பு அப்படின்னா. அதுவே ஒரு பெருக்குத்தொடர் வரிசையின் தொடர்ச்சியான நான்கு உறுப்புகளின் பெருக்கல் பலன் கொடுக்கப்பட்டால் அந்த நான்கு உறுப்புகளை நாம் A by R cube, A by R, AR, AR cube என எடுத்துக்கொள்ளலாம். சரிங்களா? மூன்று உறுப்புனா A by R, A, AR, நான்கு உறுப்புனா A by R cube, A by R, AR, AR cube அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ இது பேசிக், இதை நல்லா தெரிஞ்சுக்கணும், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நம்ம காண வேண்டிய மூன்று உறுப்புகள் அதை எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, மூன்று உறுப்புகள் A by R, A, AR அப்படி தான் எடுத்துக்கணும். ஸோ இப்போ கொஸ்டினில் என்ன கொடுத்துருக்காங்கிறத இப்போ பார்ப்போம். கூட்டுத்தொடர் வரிசையின், சாரி, பெருக்குத்தொடர் வரிசையின் அடுத்தடுத்த மூன்று உறுப்புகளின் பெருக்கல் பலன் 343 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போது ஏ பை ஆர் இது ஒரு உறுப்பு, அடுத்து இன்ட்டு இது ஒரு உறுப்பு, அடுத்தது இன்ட்டு ஏஆர் இது ஒரு உறுப்பு. இது மூணுத்தோட பெருக்கல் பலனும் சேர்த்து எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 343 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதே மாதிரி அவற்றின் கூடுதல் கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், A by R plus A plus AR equal to 91/3 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் தான் அவங்க கொடுத்துருக்குறாங்க. இதிலேருந்து தான் நம்ம அந்த மூணு உறுப்பை கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன பண்ணணும்னா ஏ வேல்யூ கண்டுபிடிக்கணும், ஆர் வேல்யூ கண்டுபிடிக்கணும், அதை ரெண்டுத்தையும் கொண்டு வந்து இதில் அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இதை பார்த்துருவோமா? இதில் எதாவது கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கேன்சல் பண்ணலாம். ஏன்னா இது எல்லாமே பெருக்கல்ல தான் இருக்குது. ஸோ இந்த ஆரையும் ஆரையும் கேன்சல் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த ஆரையும் ஆரையும் கேன்சல் பண்ணலாம். இப்போ மீதி இருக்கிறது என்ன? 3a தான் இருக்குது. ஏ கியூப் ஈக்குவல் டு 343. இப்போ இந்த கியூப் அந்த பக்கம் போச்சுன்னா என்ன மாறும்? A equal to cube root of 343 அப்படின்னு மாறும். 343 கியூப்லேருந்து வெளில எடுத்தோம்னா ஏ ஈக்குவல் டு 7 அப்படின்னு ஆன்சர் கிடைக்கும். சரிங்களா? இப்போ ஏவோட வேல்யூ எக்ஸாக்டாக நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்தது இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே கூட்டலில் இருக்கிற காரணத்தினால நம்ம எதுவும் கேன்சல்லாம் பண்ண முடியாது. அப்படியே என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, மொதல் உறுப்பு, ரெண்டாவது உறுப்பு, மூணாவது உறுப்பு மூணுத்துலேயுமே ஏங்கிற வேர்டு, ஏங்கிற மதிப்பு காமனாக இருக்குது. சரிங்களா? ஸோ அந்த ஏவை வெளில எடுத்துருவோமா? ஏவை வெளில எடுத்தால் என்ன வருது? பாருங்கள், ஏவை வெளில எடுத்துட்டேன். இப்போ என்ன வருதுன்னா 1 by R plus 1 ப்ளஸ் 6 இதுதான் உள்ளே இருக்குது. கரெக்டுங்களா? ஈக்குவல் டு 91/3 அப்படின்னு இருக்குது. ஓகே, இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா ஏவோட வேல்யூ நமக்கு தெரியும். ஒரே இடத்துல ஏ எடுத்து வச்சிட்டோமா, அதோட ஏவோட வேல்யூ தெரியும். அந்த ஏவோட வேல்யூ அப்ளை பண்ணுறேன். அப்ளை பண்ணி இங்கே பையில் ஒரே ஒரு ஆர் தான் இருக்குது. ஸோ எல்லா பைலையும் ஆர் வர மாதிரி இந்த ஈக்குவேஷனை மாற்றுறேன். அப்போ தானே இதை சுருக்க முடியும். அப்படியே வச்சுருந்தா எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ ஏவோட வேல்யூ 7 அப்ளை பண்ணிட்டேன், ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அடுத்தது இந்த 1/6 அப்படியே இருக்கட்டும். அடுத்தது இங்கே மேலே ஆறால் பெருக்கி ஆறால் வகுக்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், இந்த டேர்ம் அப்படியே இங்கே போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். 1/6 ப்ளஸ் 1 ப்ளஸ் 6ன்னு இருக்குது. சரிங்களா? இங்கே டிவைடில் 6 இருக்குது. அப்போ இங்கேயும் 6 வந்தால் தான் இதை ரெண்டுத்தையும் கூட்ட முடியும். பகுதி சமமாக இருந்தால் தொகுதியை கூட்ட முடியும். ஸோ அதுக்காக என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு இந்த 1/6 அப்படியே வச்சுக்கிறேன். அடுத்தது இருக்கிற 1 எழுதிட்டு இன்ட்டு ஆறால் பெருக்கி ஆறால் வகுக்கிறேன். ஒரு மதிப்பை ஒரே மதிப்பால் பெருக்கி வகுக்கும்போது அதோட மதிப்பு மாறாது. அடுத்தது இங்கே என்ன இருக்குது? 6 இருக்குது. இங்கேயும் ஆறால் பெருக்கி ஆறால் வகுக்கிறேன். கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், இப்போ இது என்னன்னு மாறுது? 1/6ன்னு மாறுது. கூட்டல் இது 6/6ன்னு மாறுது. அடுத்தது இது r²/6ன்னு மாறுது. இப்போ பகுதியெல்லாம் சமமாயிடுச்சா? இப்போ இதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 plus r plus r square divided by r அப்படின்னு ஒரே டேர்மாக எடுத்து எழுதலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் அந்த ப்ரொசீஜர். இங்கே பாருங்கள், இங்கே அடுத்து நமக்கு என்ன வந்தது? R/R. ஆறால் மேலே கீழே பெருக்கிறதுனால R/R. இங்கேயும் ஆறால் மேலே கீழே பெருக்கிறதுனால r square by r plus r square by r equal to 91/3 அப்படின்னு வரும். சரிங்களா? அடுத்தது 7 into 1 plus 6 plus r square divided by r, ஒரே ஆறாக எடுத்து எழுதிக்கலாம். ஈக்குவல் டு இந்த ஸ்டெப்லேயே அந்த 7 அந்த பக்கம் கொண்டு போய்டுவோம். ஏன் 7 அந்த பக்கமே வச்சுக்கிட்டு இங்கே பெருக்கல்ல இருக்கிற 7 அந்த பக்கம் போச்சுன்னா என்ன மாறும்? வகுத்தெல்லாம் மாறும். கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், ஆல்ரெடி இங்கே என்ன இருக்குது? 91/7ன்னு இருக்குது. சாரி, 91/3ன்னு இருக்குது. இப்போ இங்கேருந்து ஒரு 7 போகுது, அது வகுத்தல்ல போகுது, 1/7. சரிங்களா? இப்போ இந்த 7 கேன்சல் பண்ண முடியுமா அப்படின்னா கேன்சல் பண்ண முடியும். எப்படி கேன்சல் பண்ண முடியும்? ஓர் 7 7, ஒரே நிமிஷம், ஓர் 7 7 13 7 91. சரிங்களா? கேன்சல் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இங்கே வகுத்தலில் இருக்கிற 3 தேவையில்லாமல் தான் இருக்குது. இதை நம்ம சுருக்க முடியாது. 13 3ஆல் வகுக்க முடியாது. ஸோ அதனால் அந்த 3 அந்த பக்கம் கொண்டு வந்துடும். இந்த வகுத்தலில் இருக்கிற 6 அந்த பக்கம் கொண்டு போயிடும். அவ்வளோதான். ஒரே ஸ்டெப்பில் நடக்குது பாருங்கள். என்னென்னா 3 into 1 plus r plus r square equal to 13 into 3. சரிங்களா? இங்கே பாருங்கள், இங்கே வகுத்தலில் இருந்த 3 இங்கே வந்து பெருக்கலாக மாறிடுச்சு. அதே மாதிரி இங்கே வகுத்தலில் இருந்த 6 இங்கே போய் 13 இன்ட்டு 6, இங்கே பாருங்கள் 3ன்னு எழுதிட்டோமா, சரி, 6ன்னு பெருக்கலாக மாறிடுச்சு. சரிங்களா? இப்போது அடுத்த ஸ்டெப்பில் என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 உள்ளே பெருக்கும். 3 ப்ளஸ் 3 6 ப்ளஸ் 3 r square equal to 13 r அப்படின்னு வருது. கரெக்டுங்களா? இப்போ எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு வந்துடலாமா? ஒரே பக்கம் கொண்டு வந்தால் என்ன மாறும்?
முதல்ல அதே மாதிரி அடுக்கு அதிகமாக இருக்கிறத முதல்ல எழுதுகிறேன். 3r square, அடுத்தது ப்ளஸ் 3r plus 3. இப்போ அந்த பக்கத்துலேருந்து வந்தால் மைனஸ் 13r equal to 0. இப்போ அடுத்த ஸ்டெப்பில் 3r அப்படியே தான் இருக்கும். இந்த டேர்ம் மட்டும்தான் குறைக்க முடியும். ஏன்னா இது ரெண்டு மட்டும்தானே, ரெண்டு ஆர் இருக்குது, மற்ற எல்லாமே சிங்கிள் சிங்கிள். ஆர் ஸ்கொயர் ஒரே ஒரு டேர்ம் தான் இருக்குது, கான்ஸ்டன்ட்டும் ஒரே ஒரு டேர்ம் தான் இருக்குது. ஸோ எதுவும் பண்ண முடியாது. இந்த 3 ஆரில் 13 ஆர் போச்சுன்னா மைனஸ் 10 ஆர், மைனஸ் 10 ஆர், மீதி இருக்கிறது ப்ளஸ் 3 ஈக்குவல் டு 0. அவ்வளோதான். இப்போ இதை காரணிப்படுத்தினா ஆரோட மதிப்பு கிடச்சிரும். ஓகே, காரணிப்படுத்திடுவோமா? காரணிப்படுத்துறதுக்கு முன்னாடி ஈக்குவேஷன் ஒருத்தர் எடுத்து எழுதிப்போம். 3r square minus 10r plus 3 equal to 0ன்னு இருக்குது. இப்போது என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்கள், ஆர் ஸ்கொயருக்கு முன்னாடி ஒரு நம்பர் இருக்குது. ஸோ அந்த நம்பரை கொண்டு வந்து இங்கே பெருக்குனா எவ்வளோ வருது? 3 3 9ன்னு வருது. கரெக்டுங்களா? அதே மாதிரி இங்கே என்ன இருக்குது? மைனஸ் 10ன்னு இருக்குது. இப்போ நமக்கு என்ன வேணும்? கூட்டுனா மைனஸ் 10 வரணும், பெருக்குனா ப்ளஸ் 9 வரணும். அந்த மாதிரியான ரெண்டு நம்பர் வேணும். அந்த மாதிரி ரெண்டு நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் 1 மைனஸ் 9, அது ரெண்டும் தான். இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ வருது? மைனஸ் 10 வருது. இது ரெண்டுத்தையும் பெருக்குனா ப்ளஸ் 9 வருது. அப்போ அதுதான் அப்படி தான் பிரிக்கணும். இங்கே பாருங்கள், 3r square minus 9r minus 1r, அவ்வளோதான், ப்ளஸ் 3 ஈக்குவல் டு 0. ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த மைனஸ் 10 ஆரை அப்படியே பிரித்து எழுதியிருக்கேன், அவ்வளோதான். மைனஸ் 10 ஆறுன்றது மைனஸ் 9 ஆர் மைனஸ் 1 ஆர். இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினாலும் மைனஸ் 10 ஆர் கரெக்டாக வரும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போது ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டெப்லேருந்து என்ன காமனாக வெளில எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 3 ஆர் ரெண்டுத்தையும் எடுக்கலாம். 3 ஆரை வெளில எடுத்துட்டோம்னா ஃபஸ்ட்டு டேர்மில் 3 வெளில போயிடுச்சு, 2 ஆரில் ஒரு ஆர் போயிடுச்சு, மீதி ஒரே ஒரு ஆர் தான் இருக்கும். ஆர் மைனஸ் அடுத்தது 9ல் 3 போயிடுச்சுன்னா 3, இருந்தது ஒரே ஒரு ஆர் தான், அதுவும் வெளில போயிடுச்சு, ஆர் மைனஸ் 3 அப்படியே இருக்கும். அதுக்கு அடுத்த ஸ்டெப்பில் மைனஸ் 1 காமனாக வெளில எடுக்கலாம். பார்த்தீங்களா? ஏன்னா இங்கே ஆர் மைனஸ் 3 தானே வந்திருக்கு. அடுத்த ஸ்டெப்லேயும் ஆர் மைனஸ் 3 வர மாதிரி தான் எடுக்கணும். ஸோ இப்போ இங்கே மைனஸ் 1 இருக்குது, நான் அதை வெளில எடுத்துட்டேன். சரிங்களா? அப்போ மீதி அங்கே 6 இருக்கும். அதே சமயம் இங்கே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ்லேருந்து ஒரு மைனஸை எடுத்துட்டேன் அப்படின்னா மீதி இன்னொரு மைனஸ் தான் இருக்கும். 1 போயிடுச்சுன்னா 3 தான், எந்த சேஞ்சஸும் இல்லை, ஈக்குவல் டு 0. ஓகேங்களா? அடுத்த ஸ்டெப்பில் ஆர் மைனஸ் 3 காமனாக வெளில எடுக்கிறேன். R minus 3 into 3r minus 1 equal to 0. ஓகேங்களா? இப்போ இதுலேருந்து ஆர் வேல்யூ கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இங்கே பாருங்கள், r minus 3 equal to 0, 3r minus 1 equal to 0, r equal to 3, அதே சமயம் 3r equal to 1, r equal to 1/3 அப்படின்னு ரெண்டு வேல்யூ கிடைக்குது. கரெக்டுங்களா? 1/3 அப்படின்னு ரெண்டு வேல்யூ கிடைக்குது. இப்போது ஏ வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம், ஆர் வேல்யூ கண்டுபிடிச்சிட்டோம். ஏ வேல்யூ என்ன கிடச்சிருக்குது? ஏ வேல்யூ 7 அப்படின்னு கிடச்சிருக்குது. ஆர் வேல்யூ என்ன கிடச்சிருக்குது? ஆர் வேல்யூ 3, 1/3 அப்படின்னு ரெண்டு வேல்யூ கிடச்சிருக்குது. ஸோ இப்போ செக் பண்ணி பார்த்துருவோமா? பொது உறுப்பு என்ன எடுத்துக்கிட்டோம்? பொது உறுப்பு இங்கே எடுத்துருக்கோம் பார்த்தீங்களா? மூன்று உறுப்புகள் A by R, A AR அப்படின்னு எடுத்துருக்கோம் இல்லையா? ஸோ அதை தான் இங்கே எடுத்துக்கணும். ஸோ பெருக்கு தொடர் வரிசையின் பொது உறுப்பு.
A by R, A AR. சரிங்களா? இப்போ ஃபஸ்ட்டு என்ன எடுத்துக்கிறோன்னா ஏ ஈக்குவல் டு 7, அப்புறம் ஆர் ஈக்குவல் டு 3ஆக இருக்கும்போது என்ன மதிப்பு அப்படின்னு போடுறேன். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏ வந்து 7 பை ஆர் வந்து 3, அடுத்தது ஏ வந்து 7, அடுத்து ஏஆர் 7 3 பெருக்குனா 21. டேரெக்டாக சொல்லியாச்சு ஆன்சரை. அடுத்தது ஏ ஈக்குவல் டு 7, ஆர் ஈக்குவல் டு 1/3 இருக்கும்போது என்ன ஆன்சர் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இங்கே என்ன இருக்குது? ஏ பை ஆர் இருக்குது. அந்த ஏ பை ஆருங்க ஏ இருக்க இடத்துல 7 போட்டேன், பை ஆர் இருக்க இடத்துல 1/3 போட்டேன். ஓகேங்களா? அடுத்தது 7 அப்படியே போட்டேன். அடுத்தது ஏ இருக்கிற இடத்துல 7, ஆர் இருக்கிற இடத்துல 1/3 போட்டேன். இது அடுத்த ஸ்டெப்பு சுருக்குனா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இங்கே பாருங்கள், இந்த பகுதியில் இருக்கிற 1/3 இருக்கு இல்லையா, இந்த 1/3 என்ன பண்ணும்? தலைகீழாக போய் தொகுதியோடு பெருக்கும். அதானே 7 இன்ட்டு 3/1 கமா 7 கமா 7/3, அது அப்படியே தான் இருக்கும். இப்போ இந்த ரெண்டு நம்பர் பெருக்குச்சுன்னா என்ன கிடைக்கும்? 21ன்னு கிடைக்கும். அவ்வளோதான். 21 கமா 7 கமா 7 கமா 7/3. இதுதான் அந்த மூன்று எண்கள். 1 7/3 7 21ஆக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா 21 7 7/3ஆக இருக்கலாம். இதுதான் அந்த பெருக்குத்தொடர் வரிசையின் மூன்று உறுப்புகள். Okay, thank you.